என் அன்பு தங்கமே, எப்பொழுதுமே அவசரப்பட்டு இந்த வராகி என்னை தள்ளிவிடக்கூடாது. ஏனென்றால் அம்மா சொல்லப்போகின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதை நீ தவிர்த்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் கூட நடக்காமல் போய்விடும். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதையெல்லாம் எதிர்பார்க்கின்றாயோ அதுவெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது என்றால் அம்மாவின் வாக்கு உனக்கான அந்த வாழ்க்கையை கொடுக்கும் அல்லவா? நான் சொல்வது போல உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக அத்தனை விஷயங்களும் நடக்கும். எவ்வளவோ துன்பங்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தையும் அவ்வப்பொழுது உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை தாண்டி உனக்கான மனநிறைவை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகின்றது என்று யோசித்து யோசித்து மனம் வேதனைப்படுவதை முதலில் நிறுத்து. யோசனைகள் அதிகமாக இருந்தாலே முடிவுகள் உனக்கு தாமதமாகும். என்ன யோசிக்கிறாயோ அதை நீ சரியான முறையில் கையாள வேண்டும். எந்த விஷயத்தை பற்றி சிந்திக்கிறோம் என்பது உனக்கு முதலில் தெளிவாக இருக்க வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக பதிலை தேடி தெரிவதற்கு பதிலாக உன்னுடைய சந்தோஷங்கள் அத்தனையும் உன்னை நிலையாக பிடித்து வைத்திருக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் வருகிறது என்றால் நல்ல சந்தோஷங்களும் சந்தர்ப்பங்களும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். எப்பொழுதும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்கட்டும். இந்த வராகி உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியான நோக்கத்தில் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்தால் அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான திருப்பங்களும் உனக்கு மேலும் மேலும் வந்து சேர வேண்டும் என்றால், மேலும் மேலும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஏற்ப உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நீ எவ்வளவுதான் முயற்சிகளை செய்கின்றாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு உன்னுடைய வெற்றிக்கு மிக அருகாமையில் நீ சென்று விடுவாய். இன்று இந்த நொடி பொழுது நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயத்தை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நான் என்ன கொடுக்க போகிறேன் என்ற சந்தேகம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. நாளைய விடியலில் நான் சொல்ல போகின்ற இந்த ஆணின் மூலமாக உனக்கு மிக பெரிய உதவிகள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. இவரிடத்திலிருந்து உனக்கான நன்மைகள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது.
இத்தனை காலமும் எதையெல்லாம் நீ எதிர்பார்த்து நின்றாயோ, எந்த விஷயத்தை எல்லாம் உன் வாழ்க்கையாக்க வேண்டும் என்று நீ முடிவு செய்து காத்திருந்தாயோ, அதையெல்லாம் நான் உனக்கே உரித்தானதாக நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கின்றேன். நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் அப்படியே நான் கொடுத்து விடுகின்றேன். எல்லா மாற்றங்களையும் திருப்பங்களையும் தேடி திரிகின்ற உன் வாழ்க்கையில் நான் நீ கேட்ட விஷயத்தை எல்லாம் உன் கைகளுக்குள்ளேயே எப்பொழுதும் தர நினைக்கின்றேன். அதனால் நாளைய விடியலில் உன்னை தேடி வரப்போகின்ற இந்த ஆணானவர் கொடுக்கக்கூடிய உதவியை நீ வேண்டாம் என்று சொல்லாமல் அதை மறுக்காமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கப் போகின்ற எல்லா நன்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்னதான் இந்த வாழ்க்கை நமக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டது என்று எண்ணி நீ வருந்தினாலும், எவ்வளவுதான் சோதனைகள் உனக்கு வந்தது என்று எண்ணி நீ வேதனைப்பட்டாலும், எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மனநிறைவான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவது உன்னுடைய நன்மைக்கு, நான் இருந்து செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை வாழ வைப்பதற்கு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சில உறவுகள் அதிக நம்பிக்கையை கொடுப்பார்கள், கடைசி வரையிலும் இருப்பதாக உனக்கு உறுதி கொடுப்பார்கள். ஆனால் அவர்கள் இடையிலேயே செல்லும் பொழுது, அதிலும் துரோகத்தை செய்துவிட்டு செல்லும் பொழுது, நிச்சயமாக உன்னால் இதை மறக்க முடியாத ஒரு விஷயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மாறிவிடும். அப்படி எந்த நேரத்திலும் உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளைக் கண்டு இவர்கள் படுகின்ற இந்த பொறாமை எண்ணங்களினால்தான் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் முடிவு கட்டுவதற்காகத்தான் நாளைய விடியலில் நான் சொல்கின்றவர் உன்னை தேடி வரப்போகின்றார். என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது தேய்பிறை சஷ்டியினுடைய விடியல். முருகப்பெருமான் உன் இல்லத்தை ஆட்சி செய்ய வேண்டிய நாள். என் குழந்தையே, அவருக்கு பல காலமாக நீ ஒரு வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு வெற்றிலை தீபம் ஏற்றி கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக உனக்கு அந்த வேண்டுதல் நடக்குமா நடக்காதா என்ற ஒரு நல்ல தீர்வை கொடுக்க அவர் உன்னை தேடி வருகின்றார். அந்த அறிகுறிகளை எல்லாம் உனக்கு இவர் காண்பித்து கொடுக்கப் போகின்றார். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த சந்தோஷத்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நன்மையும் தீமையும் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக உன்னால் சரியான நேரத்தில் இதை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்கென்று நான் தருகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் உனக்கான நன்மைகளும் உனக்கான சந்தோஷங்களும் உனக்குள் இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எந்த மாற்றத்தையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். நான் உனக்கு கொடுக்கவிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு நான் உன் வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இந்த வராகி உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து மனம் வேதனைப்படாதே. அம்மா என்றும் உன்னோடு இருந்து நான் தரக்கூடிய இந்த சந்தோஷத்தை எப்பொழுதுமே நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. வராகியினுடைய அன்பு என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வராகி யார் என்று உன் வாழ்க்கையில் உனக்கு நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அம்மாவின் அன்பை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் முருகப்பெருமானின் அருளை எப்படி நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனையும் என் மூலமாகவே தெரிந்து கொள்வாய். கந்தனின் அருள் எல்லோருக்கும் எளிதில் கிடைத்து விடாது. அவரின் அருள் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவர் செய்த புண்ணியங்கள் அவர்களுக்கு கை கொடுக்க வேண்டும். எத்தனை பாவங்களையும் செய்யாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான புண்ணியத்தை நீ தேடினால் என்றும் உன்னுடைய நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எந்த விஷயத்திலும் மனமுடைந்து நீ போய்விட மாட்டாய். மனநிறைவான சூழ்நிலைகள் என்றும் உன்னை வாழ வைக்கும். உன்னுடைய தெளிவான எண்ணங்கள் உனக்கான மனநிறைவான விஷயங்களை மேலும் மேலும் உன் கைகளிலேயே கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ என்றும் புரிந்து கொள்வாய். சந்தோஷத்தை ஒருவருக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்றால் அவர்களுக்கு அதை சாதாரணமாக கொடுக்கவில்லை. இத்தனை காலமும் அவர்கள் பட்ட கஷ்டங்களுக்கு பலனாகத்தான் அது கிடைக்கின்றது. அதனால் யாராவது சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களை நினைத்து நீ ஏளனமாக சிரிக்காதே. அவர்கள் பட்ட கஷ்டங்களும் அவர்களின் வேதனைகளும் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். யார் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது அவர்களால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். இதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நினைக்கும் பொழுது நீ சரியாக அனைத்தையும் பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டாயானால் நடக்கின்ற அத்தனை நன்மைகளும் உனக்கு நிச்சயமாக புரிய வரும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உனக்கே சொந்தமானதாக இருக்கும்.
நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை சஷ்டி நாளில் கந்த பெருமானின் அருளோடு நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை நினைவில் கொண்டு இந்த இரவை நல்லபடியாக கடந்து வா. நாளைய விடியலில் நிச்சயமாக பேரதிசயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பார் என்பதனை நினைவில் கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.